தலைப்பு செய்திகள்.
வடக்கில் இராணுவத்தினரால் போதைப்பொருள் விநியோகம், கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு. பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடங்களால் நீடித்தல், கிளம்பியுள்ள சர்ச்சை. யாழ் பருத்துறையில் கவனஈர்ப்பு போராட்டம். செவ்வந்தி தப்பிச் செல்ல பயன்படுத்திய யாழ் ஆனந்தனின் மீன்பிடி படகும் மீட்பு. ரஷ்யா மீது ஐரோப்பிய யூனியன் புதிய பொருளாதார தடை.
இனி விரிவான செய்திகள்.
மக்கள் மீது உண்மையான பற்றுக்கொண்ட அரசு ஒன்றினால் மாத்திரமே போதைப் பொருளை முற்றுமுழுதாக ஒழிக்க முடியும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாடும் போதே இதனை தெரிவித்த அவர், வடக்கு மாகாணத்தின் போதைப் பொருள் விநியோகிப்பதில் இராணுவத்தினருக்கு பெரும் பங்கு உள்ளது என்றும் குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றுகையில், யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் கட்டுப்பாட்டு பகுதியில் போதைப்பொருள் பூச்சிய பாவனையில் இருந்தது. அவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற விருப்பத்துடன் இயங்கியதால் இது சாத்தியமானது. இந்த காலப்பகுதியில் வடக்கில் அரச கட்டுப்பாட்டு பகுதிகளிலும் விடுதலை புலிகளின் ஆதிக்கம் இருந்தமையினால் அங்கு போதை அச்சுறுத்தல் குறைந்த அளவிலேயே இருந்தது. எவ்வாறாயினும் போர் மௌனிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரே வடக்கில் பாரிய அளவில் போதைப் பொருள் பரவல் தொடங்கியுள்ளது. இராணுவத்தினரே இந்த நடவடிக்கையில் முழு வீச்சுடன் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று சில பகுதிகளில் சமூக விரோதிகளும் அடைக்கலம் தரும் இடமாக இராணுவ முகாம் மாறியுள்ளது. விடுதலை புலிகளின் புரட்சியை தோற்கடிப்பதற்கு இராணுவத்தின் ஊடாக பயன்படுத்தப்பட்ட போதைப்பொருள் என்ற புற்றுநோய் இன்று தெற்கு வரை பரவியுள்ளது. போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்பான முறைப்பாடுகளையும் போலீஸ் நிலையங்கள் ஏற்க மறுக்கின்றன. எனவே போதைப்பொருள் பரவலில் இராணுவத்திற்குள்ள தொடர்பு குறித்து தேடி பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடங்களால் நீடிப்பதற்கு ஆசிரியர் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டணி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. நேற்று கொழும்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்திய ஆசிரியர் அதிபர்கள் சங்கங்கள் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளன. அத்துடன் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஏழாம் திகதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாடசாலை தவணை ஆரம்பித்தவுடன் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படும் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் முதலாம் ஆண்டு முதல் ஆறாம் வகுப்பு வரையிலான பாடசாலை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படும். இது தற்போதைய பிற்பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து முப்பது நிமிடங்கள் அதிகமாகும். திருத்தப்பட்ட அட்டவணை நீண்ட ஐம்பது நிமிட நேரங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலமும் கொரோனா தொற்று நோய் போன்ற முன்னைய இடையூறுகளால் இழந்த கல்வி நேரத்தை ஈடு செய்வதன் மூலமும் கற்றல் சூழலை மேம்படுத்துவதை நோக்காக கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பருத்தித்துறை மரக்கறி சந்தைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். நேற்றைய தினம் பருத்தித்துறை நகர வர்த்தகர்களால் பருத்தித்துறை மரக்கறி சந்தையை முன்னர் இயங்கி வந்த பருத்தித்துறை நகரின் நவீன சந்தை தொகுதிக்கு மாற்றுமாறு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அங்கு வருகை தந்திருந்தார். இந்நிலையில் மரக்கறி சந்தை வியாபாரிகளுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில் பலத்த வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. அத்துடன் இந்த சந்திப்பின் போது பருத்தித்துறை வர்த்தகர்கள், முச்சக்கர வண்டி சங்கம், பொதுமக்கள் என பலரும் குறித்த சந்தையை முன்பிருந்த இடத்திற்கு மாற்றுமாறு கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் சூத்திரதாரி இஷாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்திய படகு யாழ்ப்பாணத்தில் கைப்பற்றப்பட்டுள்ளது. தெற்கிலிருந்து வடக்குக்கு தப்பி வந்து கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் தலைமறைவாக இருந்த செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவினார்கள் என்ற குற்றச்சாட்டில் கடந்த சில தினங்களில் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆனந்தன் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த ஆனந்தன் மீன்பிடிப்பதற்காக கடற்தொழில் அமைச்சில் பதிவு செய்யப்பட்டு பயன்படுத்தப்பட்ட படகே போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஏழாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி எட்டு என்ற இலக்கத்துடன் காணப்படும் படகு தற்போது யாழ் போலீசாரின் கட்டுப்பாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் பதவியேற்ற பின்னர் ரஷ்யாவுடன் உறவுகளை மேம்படுத்த முயன்றார். அந்நாட்டு அதிபர் புட்டினுடன் தொலைபேசியிலும் பேசி நட்பை வளர்த்தார். மேலும் உக்ரைனுடன் ரஷ்யா நடத்தி வரும் போரை நிறுத்தும் முயற்சியிலும் ட்ரம்ப் ஈடுபட்டார். ஆனால் அவரது முயற்சி எந்தவித பலனும் அளிக்கவில்லை. இதனால் விரக்தியடைந்த ட்ரம்ப் ரஷ்யாவின் மிகப்பெரிய இரண்டு எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் அக்கோயில் ஆகியவற்றிற்கு பொருளாதார தடை விதித்தார். ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரம்ப் எடுத்த முதல் நடவடிக்கை இதுவாகும். ரஷ்யாவின் இந்த இரண்டு எண்ணெய் நிறுவனங்களும் உலக கச்சா எண்ணெய் விநியோகத்தில் ஆறு சதவீத பங்கை கொண்டுள்ளன. ரஷ்ய அரசுக்கான மிகப்பெரிய வருவாய் ஆதாரமாக இந்நிறுவனங்கள் உள்ளன. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை குறித்து ரஷ்ய அதிபர் புட்டின் கூறியதாவது: ரஷ்யா மீதான தடைகள் நட்பற்ற செயலாகும். இது நிச்சயமாக ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்கும் முயற்சிதான். இவை சில விளைவுகளை ஏற்படுத்தினாலும் எங்களது பொருளாதாரம் பாதிக்கும் வகையில் இருக்காது. இவை நீண்ட காலம் நீடிக்காது என நம்புகிறேன். அமெரிக்கா அல்லது வேறு எந்த நாட்டின் அழுத்தத்திற்கும் ரஷ்யா ஒருபோதும் அடிபணியாது. சுயமரியாதை கொண்ட நாடும் சுயமரியாதை கொண்ட மக்களும் அழுத்தத்திற்காக எதையும் முடிவு செய்ய மாட்டார்கள். சுயமரியாதை கொண்ட எந்த நாடும் அப்படி செய்யாது. ரஷ்யாவின் எரிசக்தி துறை நம்பிக்கையுடன் உள்ளது. போரை விட பேச்சுவார்த்தை எப்போதும் சிறந்தது. போர் தீர்க்கப்படும் என நம்புகிறோம். அமெரிக்காவிடம் இருந்து வாங்கிய டோமோஹாக் ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தினால் அதற்கான பதிலடி கடுமையாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிராக போரில் ஈடுபட்டுள்ள ரஷ்யா மீது ஐரோப்பிய யூனியன் கூடுதல் பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. முன்னதாக ரஷ்யா எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்க அதிபர் புதிய பொருளாதார தடைகளை அறிவித்திருந்த நிலையில் தற்போது ஐரோப்பிய யூனியனும் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. அதே நேரம் இந்த நடவடிக்கைகள் பெரும்பாலும் பயனற்றவை என்று ரஷ்ய அரசின் ஊடகங்கள் நிராகரித்துள்ளன. உக்ரைன் மீதான படையெடுப்புக்கு நிதி ஆதாரமாக திகழும் ரஷ்யாவின் எண்ணெய் வருவாயை நிறுத்தி போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தையை மேற்கொண்டுள்ள ரஷ்ய அதிபர் புட்டினை கட்டாயப்படுத்தும் மேற்கத்திய நாடுகளின் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த தடைகள் கருதப்படுகின்றன. பிரேசில் ஐரோப்பிய யூனியன் உச்சி மாநாட்டில் பங்கேற்றுள்ள உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த முடிவுக்காகவே நாங்கள் காத்திருந்தோம். இந்த புதிய தடைகள் போரின் முடிவுக்கு பலனளிக்கும். இது மிகவும் முக்கியமானது. இது தவிர மேலும் பல உலக நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என தெரிவித்தார். ரஷ்ய பொருளாதாரத்தின் முக்கிய வருவாய் ஆதாரமாக எரிசக்தி துறை உள்ளது. இது ரஷ்யாவில் பணவீக்கத்தை மோசமாக்காமல் மற்றும் நாணய சரிவை தவிர்த்து போருக்கான செலவினத்தை அதிகரிக்க அனுமதிக்கின்றது. ஐரோப்பிய யூனியனின் இந்த புதிய நடவடிக்கைகள் தடைகளை ஏற்கும் வகையில் புனையப்பட்ட உரிமையாளர்களின் பெயர்களில் ரஷ்யா மறைமுகமாக இயக்கும் நூற்றுக்கணக்கான பழைய கப்பல்கள், ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு துறை, ரஷ்ய நிதித்துறை ஆகியவற்றை குறிவைக்கின்றன. மேலும் இருபத்தி ஏழு நாடுகளை கொண்ட ரஷ்யா யூனியனுக்கு ரஷ்ய செல்வாக்கு அதிகரிப்பை கட்டுப்படுத்தும். மேலும் இருபத்தி ஏழு நாடுகளை கொண்ட ஐரோப்பிய யூனியனுக்குள் ரஷ்ய செல்வாக்கு அதிகரிப்பதை கட்டுப்படுத்தும் ஒரு புதிய செயல் திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கொழும்பு கொலன்னாவை எண்ணெய் குதங்களில் இடம்பெற்ற பெரும் தீயில் இருபத்தொரு படையினர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு உள்நாட்டு போரை அடுத்து ஜனாதிபதி பாசுகால் லிசூபா பிரசாவில்லி நகரை விட்டு வெளியேறியதை அடுத்து டெனிசு இங்குசோவா காங்கோ குடியரசின் ஜனாதிபதியாக தன்னை அறிவித்தார். ரெண்டாயிரம் இலங்கையில் பண்டாரவளை பிந்துடுவேவா சிறை மீது பெரும்பான்மையினர் நடத்திய தாக்குதலில் தமிழர் அரசியல் கைதிகள் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி ஒன்று விண்டோஸ் எக்ஸ்பி வெளியிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பது பாகுதாது நகரில் மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதலில் நூற்றி ஐம்பத்தைந்து பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.